أحب الصالحين ولست منه، لعلي أن أنال بهم شفاعة.
السلام عليكم ورحمة الله وبركاته.
وعليكم السلام ورحمة الله وبركاته.
الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون. صدق الله العظيم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமையான சகோதர சகோதரிகளே, இப்பொழுது சூரா யாசீனை ஓதி அமர்ந்திருக்கின்றோம். கல்புல் குர்ஆன், குர்ஆனுடைய இதயம் என்று அழைக்கப்படக்கூடிய சூரா யாசீனை ஓதுகின்றோமே, இங்குதான் ஒரு நுட்பமான, அதிகம் நாம் நினைவு கூறப்படாத ஒரு செய்தியை உங்களுக்கு நினைவூட்டுகின்றேன். நாம் சூரத்துல் கஹ்ஃப் வாரந்தோறும் ஓதுகின்றோமே, அந்த கஹ்ஃப் என்றால் என்ன? குகை. அஸ்ஹாபுல் கஹ்ஃப், குகை தோழர்கள் என்று அல்லாஹு தஆலா 7 இளைஞர்களான அவுலியாக்கள், இறைநேசர்களை பற்றி அல்லாஹ் பிரதானமாக பேசுகின்றான். ஆக நாம் வாரந்தோறும் ஓதக்கூடிய சூரத்துல் கஹ்ஃபிலே வலிமார்களை அல்லாஹு தஆலா நினைவுபடுத்துமாறு அல்லாஹ் சொல்லாமல் சொல்கின்றான். நாம் ஒவ்வொரு கட்டத்திலும் டெய்லி ஓதக்கூடிய சூரா யாசீனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பிரதானமாக ஒரு வலியுல்லா இறைநேசரை பற்றி அல்லாஹ் பேசுகின்றான். அதைத்தான் இன்னைக்கு ஒரு குட் நியூஸா அந்த அவுலியாவை பத்தி உங்களுக்கு நாம் சுருக்கமாக சொல்ல போறோம். என்னன்னு கேட்டா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழகுபட சொல்றான், وَجَاءَ مِنْ أَقْصَى الْمَدِينَةِ رَجُلٌ يَسْعَى. அந்த ஊரினுடைய பட்டணத்தினுடைய கடைக்கோடியிலிருந்து ஒரு மனிதர் வந்தார். எப்படி வந்தார்? யஸ்ஆ, விரைந்து வந்தார். வந்து சொன்னார், கால யா கௌமி இத்தபிஉல் முர்சலீன், தன்னுடைய சமூக மக்களை அழைத்து உங்களுக்கு அனுப்பப்பட்ட இந்த தூதுவர்களை, ரசூல்மார்கள் நீங்க பின்பற்றுங்க.
இத்தபியூ மல்லா யஸ்அலுக்கும் அஜ்ரன் வஹும் முஹ்ததூன். உங்கள்கிட்ட எந்த கூலியும் பலனையும் கேட்கல, எதிர்பார்க்கல. அப்படிப்பட்ட ஹிதாயத்து பெற்று இந்த தூதர்களை நீங்க பின்பற்றுங்க என்று ஒருவர் சொல்கின்றார். அந்த ரஜுலுன் ஒருவர் யார்? அல்லாஹ் குர்ஆனிலே பெயர் சொல்லவில்லை. ஆனால் குர்ஆனுடைய அநேக விரிவுரைகளான தப்சீர்கள்ல சொல்றாங்க. யார் தெரியுமா? மறக்க கூடாது மாணவர்களே, அவங்கதான் ஒரு பெரிய வலியுல்லா, இறைநேசர் ஹபீபுன் நஜ்ஜார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. சொல்லுங்க, ஹபீபுன் நஜ்ஜார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இவங்க சாதாரண அவுலியா கிடையாதுப்பா. வலியுல்லா அவுலியாக்கள்ல பல இது இருக்குது, தரம் இருக்குது. இதுல சித்தீக் வகையை சேர்ந்த வலியுல்லா இவங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த அவுலியாக்கள் இவங்க எந்த தரத்துல உள்ளவங்க? சித்தீக். சித்தீக்குங்க ரொம்ப டாப்ல உள்ளது. நீங்க அல் குர்ஆன்ல பாக்குறீங்கல்ல, அல்லாஹ்வுடைய அருள் பெற்றவர்கள் யாருன்னு அல் குர்ஆன்ல சொல்லுவாங்க பாருங்க. அல்லாஹ் தஆலா உலாயிக அல்லதீன அன்அம அல்லாஹு அலைஹிம் மினன் நபியீன வஸ்ஸித்தீகீன வஷ்ஷுஹதாஇ வஸ்ஸாலிஹீன். அந்த பட்டியல்ல முதலாவது யார்? நபிமார்கள். அடுத்து யார்? சித்தீகீன்கள், வலிமார்கள் ரொம்ப டாப்ல உள்ளவங்க. அடுத்தது சுஹதாக்கள், ஷஹீதுகள், அடுத்து சாலிஹீன். இந்த இதுல பாருங்க, இந்த ஹபீபுன் நஜ்ஜார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு யார் தெரியுமா? பெரிய வலியுல்லா, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சித்தீக்னு சொல்றாங்க. மட்டுமல்லாது இவங்க ஷஹீத். நாம தாய்மார்கள் கேட்கறீங்க, சகோதரிகள்லாம் கேட்கறீங்க, மாணவ பிள்ளைங்க டெய்லி காலையில யாசின் ஓதுறோமா இல்லையாமா? நம்ம நினைச்சு பார்க்கணும். ஓதும் போது தயவு செய்து நினைச்சு பார்ப்பீங்களா? அல்லாஹு தாலா ஒரு அவுலியாவை பத்தி சொல்றாமா, இந்த உம்மத்துக்கு சொல்றான், என்னுடைய நேசரை நான் சொல்றேன், யாசின்ல சொல்றேன், ஹார்ட் ஆஃப் the குர்ஆன், கல்புல் குர்ஆன்ல சொல்றேன். அல்லாஹ் பாத்தீங்களா யாசின் சூரா ஓத வச்சுட்டான் பாத்தீங்களா? டெய்லி எல்லாத்திலும் உலகம் ஃபுல்லா தொட்டதுக்கெல்லாம் ஓத வச்சுட்டான் பாத்தீங்களா? அல்லாஹ் ஒரு வலியுல்லாவை பத்தி அதுல சொல்றான். எங்க இருந்து தெரியுமா? வஜா ரஜு வஜா மின் அக்ஸல் மதீன்னு சொல்றான்ல, அது இது எங்க இந்த வரலாற்றினுடைய தொடக்கம் எங்க இருந்து அல்லாஹ் சொல்றான்னு கேட்டா, وَضْرِبْ لَهُمْ مَثَلًا أَصْحَابَ الْقَرْيَةِ إِذْ جَاءَهَا الْمُرْسَلُونَ. ஒரு கரியா ஊருங்கிறான். அந்த ஊர்வாசிகளுக்கு அல்லாஹு தஆலா தனது தூதர்களை அனுப்புனான் பாருங்க. அந்த தூதர்கள் சென்ற விஷயத்தை நம்ம நாயகத்தை பார்த்து அல்லாஹ் சொல்றான், நீங்க அந்த மக்களுக்கு உதாரணமாக எடுத்து சொல்லுங்க நாயகமேங்கிறான். எந்த ஊர்? அந்த காலத்துல அன்தாக்கியான்னு ஒரு ஊர் இருந்துச்சு.
என்ன ஊரு? அந்தாக்கியாங்கிற ஒரு ஊர் இருந்துச்சு. அல்லாஹ் மறந்துபட்டு போய் குஃப்ருல வழிகேட்டில் இருந்த அந்த ஊருக்கு அல்லாஹு தஆலா ஃபர்ஸ்ட் ஆஃப் ரெண்டு தூதர்களை அனுப்புறான். ரெண்டு தூதுவர்கள் அனுப்பி வைக்கிறான். இது எந்த காலத்தில் நடந்தது? நடந்தது உண்மை, குர்ஆன் சொல்கிறது. எந்த காலத்தில் நடந்தது என்ற தப்சீருடைய விரிவுரையில சொல்லும் பொழுது சையதுனா ஈசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய காலத்தில் நடந்ததுன்னு சொல்றாங்க. அல்ல, அதுக்கு முன்னால் கிமு 4ஆம் நூற்றாண்டுலே நடந்ததுன்னு சொல்றாங்க. ஆனால் எது எப்படியோ நடந்தது உண்மை. அந்த அந்தாக்கியா ஊர்வாசிகள் அழிச்சாட்டியத்தோடு குஃபுர் இறை நிராகரிப்புல வாழ்ந்துகிட்டு இருக்கும் போது அல்லாஹ் சொல்றான், அந்த ஆயத்துக்கு அடுத்த ஆயத்து என்னது? இஸ் அர்சல்னா இலைஹி முஸ்னைனி ஃபகஸ்ஸபூஹுமா ஃபஅஸ்ஸஸ்னா பிசாலிஸின் ஃபகாலூ இன்னா இலைக்கும் முர்சலூன். எப்படி சொன்னா, நாம ரெண்டு தூதர்களை அனுப்பணும். ஃபகஸ்ஸபூஹுமா, அந்த மக்கள் பொய்ப்படுத்தினாங்க. அடுத்து ஃபஅஸ்ஸஸ்னா பிசாலிஸின், மூணாவது ஒரு தூதரை நாம் அனுப்பி வழிபடுத்தினோம். இந்த மூணு தூதர்கள் வந்து சொல்றாங்க, ஹிதாயத்தை எடுத்து சொல்றாங்க. அந்த அந்தாக்கியா வாசிகள் நம்ப மறுக்கிறாங்க. ஒரு கட்டத்துல பேசுறவங்க, இல்லம் தன்தகு லநர்ஜுமன்னங்கும், உங்களை கல்லாலேயே அடிச்சு விடுவோம், கொண்டு விடுவோம். வல எமசன்னக்கும் மின்னா அதாபுன் அலீம், அந்த அந்தாக்கியா வாசி உங்களை கடுமையா அதா பண்ணுவோம்னு மிரட்டுறாங்க. இந்த மூணு பேர் தூதர்களும் வந்து அல்லாஹ் சொன்ன விஷயத்தை நபியே நீங்க அந்த மக்கா மக்களுக்கு எடுத்து சொல்லுங்கண்டா, நமக்கும் தான் நம்ம சிந்திக்கணும். அப்ப இந்த மூணு தூதர்கள் பொய்ப்படுத்திட்டாங்களா? அந்த ஊரினுடைய கடைக்கோடியிலே ஓரத்தில் இருந்த மூமினான தச்சர் தொழில் செய்யக்கூடிய, தச்சு நஜ்ஜான என்ன அர்த்தம்? தச்சர்னு அர்த்தம். அந்த வேலை செய்யக்கூடிய ஹபீபுன் நஜ்ஜார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஓடோடி வந்தாங்க. ஊர் மக்கள்கிட்ட வர்றாங்க. என்னன்னு கேட்டா தஃசீர்ல சொல்றாங்க, இந்த மூணு பேரையும் கல்லால் அடிச்சு கொல்லணும்னு பிளான் போட்டாங்க. அப்ப இவங்களை காப்பாத்தணும் மட்டுமல்லாது இந்த சமுதாய மக்கள் ஈமான் கொள்ளணும், இந்த ரசூல்மார்களை நம்பணும் அப்படிங்கிற கவலையோடு அக்கறையோடு அந்த ஹபீபுன் நஜ்ஜார் அலி அல்லாஹ் தஆலா அன்ஹு ஊரினுடைய எல்லையிலிருந்து ஓடோடி வர்றாங்க. வந்து மக்களை எல்லாம் கூப்பிட்டு, என் சமுதாய மக்களே, நீங்க இந்த ரசூல்மார்களை பின்பற்றுங்கம்மா, அவங்க சொல்றதை நம்புங்கம்மா, அவங்க என்ன கூலி உங்கள்கிட்ட கேட்டாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்க எதிர்கேள்வி கேட்கிறாங்க. அடுத்து அவங்க தொடர்ந்து பேசுறாங்க. ஹபீபுன் நஜ்ஜார் அலி அல்லாஹ் தஆலா அன்ஹு அவுலியா பேசுறாங்க. ஒமாலிய லா அஅபுதுல்லதீன் வருது பாத்தீங்களா, அதுல இருந்து அவங்க தான் பேசுறாங்க. என்ன படைச்ச ரப்ப நான் வணங்குறேன் அப்படி சொல்லிக்கிட்டே வந்து என்ன, இன்னி ஆமன்து பிரப்பிக்கும் ஃபஸ்மஊன், நான் உங்களுடைய ரப்பான அல்லாஹ்வை நான் ஈமான் கொண்டுட்டேன், தயவு செய்து ஃபஸ்மஊன், நான் சொல்றதை நீங்க கேளுங்கன்னு ரொம்ப உம்மத்தை நினைச்சு அக்கறைப்பட்டு சொல்றாங்க. என்ன தெரியுமா பண்ணானோ அந்த ஊர் மக்க கொடுமைக்கார பயவுல, என்ன நீ வந்து இப்படி என்ன இப்படி வந்து எங்களுக்கு புதுசா சொல்லிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இறை நிராகரிப்பிலே ஊறி திளைத்து போன அந்த ஊர்வாசிகள், அந்தாக்கியா வாசிகள் ஹபீபுன் நஜ்ஜார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அடிக்கிறாங்க. இப்னு அப்பாஸ் நாயகம் சொல்றாங்க, பாய்ச்சல் மாதிரி பாய்ச்சான், பாஞ்சானோலாம் மேல பாஞ்சி அடி அடி நினைக்க ஒவ்வொரு தஃசீனுடைய கருத்துக்களும் சொல்லுது, கல்லால் அடிக்கிறானோலாம், கீழே போட்டு தெருவுல போட்டு ஹபீபுன் நஜ்ஜார் ரலியல்லாஹு தஆலா வயித்துல போட்டு மிதிக்கிறானோ. மிதிச்சா இப்னு மசூத் ரலியல்லாஹு சொல்றாங்க, மிதிச்ச மிதியில குடல் ஆசன வாயின் வழியாக வந்து விட்டலாம். அந்த அடி வாங்கிட்டு உயிர் பிரியறதுக்கு முன்னால சொல்றாங்களா, என் சமூக மக்களே அப்ப ஈமான் கொள்ளுங்க, திட்டல திமிரல பத்வா விடல. இங்கதான் வலிமார்கள் அவுலியாக்கள், இந்த சமுதாயம் வழங்காம இருக்கிறான். அவுலியாக்கள் பாருங்க, தன்னுடைய உயிர் பிரிய போது கொடுமையான தண்டனை கொடுக்கின்றார்கள். அடிக்கிறான், கல்ல ஊத்து அடிக்கிறானோ, வயிற்றுல ஏறி மிதிக்கிறான் தெருவுல. தப்சீர் சொல்லுகிறது, தலையை துண்டிச்சு கிணத்துல போட்டானோ, முண்டமாக்கிட்டானோ. அப்படி அவங்க ரூ பிரியுது. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், ஷஹீதாகி இறந்துடுறாங்க. ஷஹீதாகி இறந்துடுறாங்க. இறந்த உடனே அடுத்து பாருங்க, எல்லாம் குர்ஆனுடைய வசனங்கள். கீல துஹுலில் ஜன்னா கால யா லைத கௌமி யஅலமூன். ஷஹீதாயிட்டாங்க. இந்த ஷஹீதுடைய தரஜா என்ன? சொர்க்கத்துகள் பட்சிகள் போல் பறவைகள் போல் எல்லாம் சுத்தி திரிவார்கள். அவர்கள் ஹயாத்துள்ளவர்கள் அல்லவா? அப்ப உதுகுலில் ஜன்னா, இறந்துட்டாங்க, சொர்க்கத்துல போங்கன்னு சொல்லப்படுது, கூறப்படுது, சொர்க்கத்துக்குள்ள போங்க அப்படின்ட்டு. இந்த நஜ்ஜார் என்ன தச்சரா இருந்த இந்த ஹபீபு நஜ்ஜார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொர்க்கத்துக்கு போறாங்க. சுப்ஹானல்லாஹ், சொர்க்கத்தினுடைய எல்லாத்தையும் வளங்களை எல்லாம் பார்த்து ஆச்சரியப்படுறாங்க. பட்டுட்டு பாருங்க, உயிர் போகும் பொழுது உம்மத்தை நினைத்தார்கள். சொர்க்கத்துல போகும்போது சொர்க்கத்தினுடைய இன்பங்களை எல்லாம் பார்த்து மதிமயங்காமல் அந்த நேரத்தில் என்ன தெரியுமா சொல்றாங்க? கால யாழைத்த கௌமியாலம், இதுதான் அவுலியாக்கள். என்னுடைய சமுதாயமே, யாழைத்த கௌமி யாலமூன், என் சமூக மக்கள் இவற்றை விளங்கி கொண்டு விளங்காம போயிட்டாங்களே, விளங்கணுமே. எப்படி? எதை? எனக்கு இந்த சொர்க்கம் கிடைச்சிருக்கு ஈமான் கொண்டதுனால, இந்த நியாமத்தை என்னுடைய உம்மத்து விளங்காம போயிடுச்சே சொல்லிட்டு சொல்றாங்க. இறந்ததற்கு பிறகும் பேசியவர்கள் ஹபீபுன் நஜ்ஜார் அலி அல்லாஹ் தஆலா. அவங்க சொன்னதுதான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். பிமா கஃபரலி ரப்பி, என் ரப்பு என்ன மன்னிச்சு, வஜஅலனி மினல் முக்ரமீன், சங்கையானவர்கள்ல கண்ணியத்துக்குரிய அல்ல ஒரு ஆளா என்ன அல்லாஹ் ஆக்கிட்டான். அல்லாஹ் எனக்கு என்ன மன்னிச்சு என்ன சொர்க்கத்துல வச்சுட்டான், என்ன கண்ணியப்படுத்தி வச்சிருக்கிறான். இந்த நியாமத்தை அருள் கொடைய என் சமூக மக்கள் விளங்காம போயிட்டாங்களே, அவங்களும் இந்த தூதர்களை நம்பி ஈமான் கொண்டிருந்தா அல்லாஹு தஆலா அப்படி சொர்க்கத்தை கொடுத்திருப்பானே, இந்த பாக்கியம் உம்மத்துக்கு கிடைக்காம போயிடுச்சேன்னு சொல்லிட்டு ஒரு வலியுல்லா சொர்க்கத்தில் இருந்தும் சொர்க்கத்தினுடைய ஆசை வாசங்களை எல்லாம் பார்த்துட்டு என் உம்மத்துக்கு கிடைக்கலன்னு பொதுநல சிந்தனையோடு பேசுறாங்க பாருங்க. இதுதான் வலிமார்கள், இதுதான் அவுலியாக்கள். அப்புறம் நடந்தது என்ன தெரியுமா? அல்லாஹு தாலா பார்த்தான், அனுப்பப்பட்ட 3 தூதர்களையும் கல்லால் அடிச்சு இறக்க ஷஹீதாக்கி இறந்துட்டாங்க, மௌத்தாக்கிட்டானுவோ. ஒரு வலியுல்லாவான ஹபீபுன் நஜ்ஜார் ரலியல்லாஹு தஆலானு என்ன செஞ்சானுவோ, கொண்டு போட்டானோ. அல்லாஹு தாலா சும்மா விடுவானா? நல்லா கவனிச்சுக்கிறங்க. அல்லாஹு தாலா தன்னை ஏசுபவனை கூட ரஹமத்தான அல்லாஹ் மன்னிச்சிருவான். ஆனா தன்னுடைய நேசர்கள்ட்ட மோதான்னு வச்சுக்குவான், அல்லாஹ் விட்டு தர மாட்டான், விட மாட்டான். புகாரில வருதுல ஹதீஸ் குதுசி, அல்லாஹ் பேசுறான், சஹீஹுல் புகாரில வருது, மன் ஆதாலி வலியன் ஃபகத் ஆதன்துஹு பில் ஹர்ப். என்னுடைய நேசர்களான அவுலியாக்களை, எனக்குரிய நேசர்களை யார் பகைத்து கொண்டானோ அவன்கிட்ட நான் யுத்த பிரகடனம் செய்கிற, சண்டை போடுற போருக்கு தயார். நான் அல்லாஹ் அறிவிப்பு செய்யறான். என்ன அறிவிப்பு செய்யறான்? போர் அறிவிப்பு செய்யறான். பாருங்க, ஹபீபுன் நஜ்ஜார் அலி அல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள கொண்டாங்க பாத்தீங்களா? அந்த அந்தாக்கிய ஊர் மக்கள் அல்லாஹ்க்கு கோபம் வந்துருச்சு. அல்லாஹ் பழி தீர்த்தான். என்ன தெரியுமா பழி தீர்த்தான்? சொல்றான் பாருங்க அடுத்தடுத்த ஆயத்துல, وَمَا أَنزَلْنَا عَلَى قَوْمِهِ مِنْ بَعْدِهِ مِنْ جُنْدٍ مِنَ السَّمَاءِ وَمَا كُنَّا مُنزِلِينَ. என்னுடைய நேசர்களை அவன் அழிச்சு விட்டான். அல்லாஹ் பார்த்தான், இவங்களை எதற்கு பிறகு, இந்த சம்பவத்திற்கு பிறகு அந்த மக்களை, அந்த சமுதாய மக்களை அழிப்பதற்கு நாம வந்து பெரிய படை பட்டாளங்களை, சேனைகளை நாம் அனுப்பி வைக்கல. சொல்றான், வமா குன்னா முன்சிலின், அப்படி ஒண்ணு அனுப்பணும் தேவையும் இல்ல, அத்தியாவசியம் இல்ல. என்ன தெரியுமா பண்ணான்ல, பெரிய படையை இறக்கி வச்சு அழிக்கல. இன்கானத் இல்லா ஸைஹத்தன் வாஹிதத்தன், அல்லாஹு தாலா ஒரு சப்தத்தை தான் போட்டான். ஒரு சப்தம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தஃப்சீர் எழுதுறாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வர்றாங்க, ஒரு பேரொளி, ஒரு பெரிய ஒரு சப்தம் தான் போட்டாங்க. ஒரு சப்தம் போட்டோம்னா என்ன தெரியுமா, அந்த அந்தாக்கியே க்ளோஸ் அவுட் ஆயிடுச்சு எல்லாம். மவுத் எப்படி மவுத் தெரியுமா? ஃபைதாஹும் ஹாமிதூன். ஒரு சத்தம் தான்ப்பா, ஒரு சத்தம். அந்த சப்தத்திலே அந்த ஊர் மக்கள் சாம்பலா போயிட்டாங்க. நஊது பில்லாஹி மின்ஹா. அல்லாஹு தஆலா நம்மையும் நம்மை சார்ந்தவர்களையும் நம் மக்களையும் வலிமார்கள் விஷயத்திலே நிந்திக்காமல், அவர்களை எதிர்க்காமல், அவர்களுக்கு எதிரான கருத்துக்களை சொல்லாமல், சமூக தளங்களிலே பதிவிடாமல் அல்லாஹ் பாதுகாப்பானாக.
ஒரு இறைநேசரை பகைத்து கொண்டதின் காரணமாக அந்த ஊர் மக்களுக்கு கேடு. இப்படித்தான் கடந்த காலங்களிலே இஸ்லாமியர்கள் நிறைந்து வாழக்கூடிய ஒரு சில ஊர்களிலே அந்த இறைநேசர்கள், அங்கே இருக்கக்கூடிய இறைநேசர்களிடம் விஷயத்திலே அலட்சியமாக நடந்துகிட்டதுனால அந்த ஊருடைய பரக்கத்து ரஹ்மத்தெல்லாம் குறைஞ்சு போகுது. எத்தனை ஊர்களை பார்க்கின்றோம். அல்லாஹு தாலா காப்பாத்துவானாக. அதே நேரம் இறைநேசர்களை மதித்து நடந்தால் அல்லாஹ் என்ன செய்வான்? என்ன செய்வான்? ஆப்போசிட் கருத்தை பாருங்க. இறைநேசர்கள் பகைச்சா அல்லாஹ் யுத்த பிரகடனம் பண்ணுவான். அந்த ஹதீஸ் குதுசிலே உங்களுக்கு விளக்கு இருக்கு. இறைநேசர்களை நேசிச்சா அல்லாஹ் நம்மள என்ன செய்வான்? நேசிப்பான். அல்லாஹ் பல நியாமத்துக்கள் தருவாமா. ஆனா விளங்கிருங்க, soorah yaseen நாம அடிக்கடி ஓதுறோம், டெய்லி ஓதுறோம். அந்த சூரத்து யாசீனுடைய மிகப்பெரிய நாயகர் தான் அல்லாமா ஹபீபுன் நஜ்ஜார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஷஹீதும் சித்தீக்குமான பெரிய வலியுல்லா. அதனால்தான் அவங்களுக்கு பேர் சொல்லப்படும் சாஹிபு யாசீன். என்னம்மா? சாஹிபு யாசீன், யாசீனை உடையவர் என்று அவர்களுக்கு சொல்லப்படும். எங்கள் பொதக்குடி மதரசா 100 ஆண்டுகளை கடந்த மதரசா. எங்கள் மதரசாவினுடைய ஆரம்ப ஸ்தாபக பெரிய வலியுல்லாவான அண்ணல் அலா அப்துல் கரீம் கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் ஹஸ்ரத்திட்ட வந்து ஒருத்தவங்க கேட்பாங்களாம், இறந்தவங்களுக்கு ஏன் யாசீன் அதிகமா ஓதப்படுது? என்ன இறந்தவருக்கு ஏன் சூரத்து யாசீன் அதிகமா ஓதப்படுது? அதுக்கு காரணம் என்னன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க? இக்ரஊ சூரத்த யாசீன் இந்த மௌதாக்கும். அபூதாவுதுல ஹதீஸ் வருது, உங்கள மௌத்தா போனவங்களுக்கு என்ன செய்யுங்க, யாசீன் சூரா ஓதுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்ப இந்த கேட்ட கேள்விக்கு எங்கள் ஆலா அப்துல் கரீம் ஹசரத் கத்தஸல்லாஹு சொன்னாங்களாம், ஒரு ஹிக்மத்தான பதில் சொன்னாங்க. சூரத்து யாசீன் அல்லாஹு தஆலா ஹபீபுன் நஜ்ஜார் என்ற வலியுல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பத்தி அல்லாஹ் பிரஸ்தாபமாக பேசுகின்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எந்த கேள்வி கணக்கும் இல்லாமல் சொர்க்கத்திலே நுழையக்கூடிய ஆட்களில் ஒரு ஆள் தான் ஹபீபுன் நஜ்ஜார் ரலியல்லாஹு தஆலா. அதனால இந்த soorah yaseen ஓதுறதுனால ஹபீபுன் நஜ்ஜார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கேள்வி கணக்கு இல்லாம சொர்க்கத்துல போறாங்களா, அதை ஆதரவு வைத்து நம்ம யாருக்காக ஓதுறோமோ ஹதியா செய்யறோமோ அவங்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்துல நுழைவைக்க செய்வான் என்ற ஒரு ஆதரவோடு ஓதப்படுகிறது என்று கருத்தை எங்கள் அண்ணல் அலா அப்துல் கரீம் சர்தார் ஹசரத் அவங்க சொல்லி காட்டுவாங்களாம். என் அருமையான மாணவ கண்மணிகளே, இங்கே வீட்டிலிருந்து அவதானித்து கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய அருமை தாய்மார்களே, சகோதரிகளே, நாம் சூரத்துல் கஹ்ஃப் வாரந்தோறும் ஓதுகின்றோம். அங்கும் அவுலியாக்களை பத்தி தான் அல்லாஹ் சொல்கின்றான். soorah yaseen ஒவ்வொரு தடவையும் பல மஜ்லிஸ்களை நாம் ஓதுகின்றோம், டெய்லி ஓதுறோம், இப்ப கூட நம்ம ஓதி இருக்கிறோம். அந்த யாசீன் சூராவிலேயும் ஒரு வலியுல்லாஹ் பத்தி தான் அல்லாஹ் பிரஸ்தாபமாக பேசியிருக்கின்றான். வல்லநாயன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹபீபுன் நஜ்ஜார் ரலியல்லாஹுடைய பரக்கத்தை கொண்டு ஹுர்மத்தை கொண்டு அல்லாஹ் நமக்கும் நிறைந்த ஈமான் சலாமத்தான வாழ்க்கையை அல்லாஹ் தருவானாக.
வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Hubbussaliheen ولست منهم لعلي أن أنال بهم شفاعة.